அநேக திருச்சபையில பாடல் இருக்குது, ஆராதனை இருக்குது, மெசேஜ் இருக்குது, ஆனா ஆண்டவர் இல்லை, ஆண்டவர் இல்லை. ஆண்டவர் இல்லாத சபை அது தோல்வியை சந்திக்கும். ஆண்டவர் நம்மோடு இருப்பார் என்று சொன்னால் அந்த காரியத்துல வெற்றி, அந்த காரியத்துல வெற்றி, அந்த காரியத்துல வெற்றி. யூதாவின் செங்கோல், யூதாவின் செங்கோல் கர்த்தர் உங்களுக்கு முன்பதாக வைத்திருக்கிறார். ஓ ஆராபாவுஷியா. ஒரு கிதியோனை கர்த்தர் அழைத்த பொழுது கிதியோன் சொல்றான், நான் மனாசே குலத்துல சிறியவன் ஆண்டவரே, மனாசே குலத்துல சிறியவன், ஆ, மனாசே குலத்துல நான் எளிதானவன், என் குடும்பத்துல நான் ரொம்ப சிறியவன் அன்று சொல்ல அந்த சிறியவனை கொண்டுதான் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அந்த சிறியவனை கொண்டுதான் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். இந்த சிறு கூட்டத்தை வைத்துதான் ஆண்டவர் தேசத்திலே நன்மையை செய்ய போகிறார். அல்லேலூயா.